பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலையில் தனியார் மின் பணியாளர்கள் சங்கத்தின் இருபதாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி. கரூர் மாவட்ட தனியார் மின் பணியாளர்கள் சங்கம் இருபதாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி கரூர் மாவட்டம் குளித்தலை தனியார் மகாலில் இன்று நடைபெற்றது. மாவட்ட தலைவர் முத்தழகு தலைமை வகித்தார். செயலாளர் மாரிமுத்து வரவேற்புரை நிகழ்த்தினார். பொருளாளர் சுகுமார் வாழ்த்துரை வழங்கினார். செயல் தலைவர் சண்முகம் நிகழ்ச்சி தொகுப்பு வழங்கினார். துணைத் தலைவர்கள் வை புதூர் ராஜ் என்கிற புஷ்பநாதன் பொன்னேரி விழா ஒருங்கிணைப்பு செய்தனர். இந்நிகழ்வில் குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம், நகர் மன்ற தலைவர் சகுந்தலா பல்லவி ராஜா, மின் ஒப்பந்ததாரர்கள், மின் இணைப்பாளர்கள் ஒருங்கிணைப்பு சங்கம் தாம்பரம் சங்க மாவட்ட தலைவர் எஸ் ஆர் தாமோதரன், சென்னை அனைத்து தனியார் மின் பணியாளர்கள் சங்கம் சாந்தி கும்பட் ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சங்க உறுப்பினர்களுக்கு சங்க அடையாள அட்டை வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். இதில் மாநில பொறுப்பாளர்கள், கட்டிட பொறியாளர்கள், சங்க நிர்வாகிகள், எலக்ட்ரிகல்ஸ் உரிமையாளர்கள், மின்சாதன உற்பத்தியாளர்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
திரு புஷ்பநாதன், திரு ஆர் பொன்னுசாமி துணைத் தலைவர் குளித்தலை, திரு பையன்புதூர் அவர்கள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று ஜி சுகுமார் பொருளாளர்,
ஈராறும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தைத்தளரும் திலகமுமே.
குளித்தலை சங்கத்தின் தலைவர் திரு டி முத்தழகு அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திருக்கின்ற திரு ஏ வி மாரிமுத்து செயலாளர் குளித்தலை அவர்களே, வாழ்த்து தெரிவிக்க வருகை தந்துள்ள இந்த சங்கத்தின் பொருளாளர் திரு ஜி சுகுமார் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுப்பாளராக வருகை தந்துள்ள திரு கே சண்முகம் செயல் தலைவர் குளித்தலை அவர்களே, மற்றும் இங்கே விழா ஒருங்கிணைத்து நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற திரு சி புஷ்பநாதன் என்கிற ராஜ் துணைத் தலைவர் துணைத் தலைவர் பையம்புதூர் அவர்களே, ஆர் பொன்னுசாமி துணைத் தலைவர் குளித்தலை அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாகவே வந்து நிகழ்ச்சிக்கு வாழ்த்து தெரிவித்து இந்த சங்கத்திற்கு பல்வேறு தேவைகள் இருக்கிறது என்பதை தெரிவித்து உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் தமிழக அரசு மூலமாக நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று அறிவு செய்துவிட்டு பல்வேறு பணிகள் நிமித்தமாக சென்றிருக்கின்றார் திரு ரா மாணிக்கம் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் குளித்தலை அவர்கள். அவர்கள் முன்னதாக பல்வேறு நிகழ்ச்சிகள் காரணமாக வருகை தந்து நமக்கு வாழ்த்துக்களை இருபதாம் ஆண்டு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு மட்டுமல்லாது இந்த நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சியில என்ன தீர்மானம் கொண்டு வந்தாலும் அதை தமிழக முதல்வர் அவர்களுடைய பார்வைக்கு கொண்டு செல்ல என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களையும் நன்றியும் நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே மதிப்பு மரியாதைக்குரிய திருமதி சகுந்தா பல்லவி ராஜா அவர்கள் வருகை தந்து குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் குளித்தலை சங்கத்தின் சார்பாகவும் எங்களது மாநில சங்கத்தின் சார்பாகவும் வருக வருக என்று அவர்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். நிறுவனர் சென்னையில் உள்ள திரு சாந்தி குமார் அவர்கள் கடந்த ஆண்டு காலமாகிவிட்டார். அவர் பெரிய ஒரு நிர்வாகி, சங்கத்திற்காக ஒரு தொழிலாளிக்காக மிகவும் தன்னுடைய பணிகளில் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர். ஆனாலும் தொழிலாளி நல்லா இருந்தாலும் நாங்கள் நல்லா இருப்போன்ற ஒரு கான்செப்டோட இந்த தொழிலாளிக்காக பல லட்சங்கள் செலவு செய்து நமக்கு நம்ம எல்லாம் அரவணைத்து வெளியில் சென்றவர் கடந்த ஆண்டு காலமாகிவிட்டார். அவருடைய படத்தையும் நாம் திறக்க இருக்கின்றோம். அந்த படம்.
மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம அண்ணன் பேசையில சொன்னாங்க, நம்ம சட்டமன்ற உறுப்பினர் உங்களுக்கு என்ன கோரிக்கைனாலும் நம்ம அரசாங்கத்தில் எடுத்துகிட்டு போய் சொல்லி வந்து செஞ்சு தரேன்னு. அதுவே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து நம்ம தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் நம்மளோட கரூர் மாவட்ட மின்சாரம் துறை அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் என்றைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லாம் வழி நடத்துவாங்கன்னு சொல்லி ரொம்ப உங்களோட கலந்துக்கிட்டது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. மிக சிறப்பாக நடத்திட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் விழாவில் நான் கலந்துக்கிட்டது ரொம்ப நன்றி. வணக்கம்.
அவர் மூலியமாக தான் குமார்னு ஒருத்தர் எனக்கு இந்த கூட்டணி பண்ணப்ப எனக்கு வந்து அறிமுகம் பண்ணார். அவர் தான் என்னுடைய.
சரவணா எலக்ட்ரிக்கல்ஸ் குழுத்தலைவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
இங்க பாருங்க,
வாழ்த்துக்களை தெரிவித்துக்
இங்க பாருங்க,
பேட்டை குழுத்தலைவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. வாழ்த்து தெரிவிப்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இங்க பாருங்கண்ணா.